அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் வசிக்கும் ஜே ஜே செந்தில்நாதன் என்பவர் நீண்ட காலமாக விஜய் ரசிகர் மன்றத்திற்கு தலைவராக இருந்த நிலையில் விஜய் கடந்த ஆண்டு தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டார். இவர் கடந்த பதினெட்டாம் தேதியன்று ஈரோடு அருகே உள்ள பெருந்துறையில் நடந்த விஜயின் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு நள்ளிரவில் திருச்செங்கோடு திரும்பியுள்ளார். வரும் வழியில் கூட்டப்பள்ளியில் உள்ள தவெக மாவட்ட மகளிரணி நிர்வாகியின் வீட்டின் அருகே உள்ள தெருவில் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு நிர்வாகியின் வீட்டிற்குள் சென்று தங்கியிருக்கிறார். நள்ளிரவில் காரில் வந்து இறங்கி வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டியிருக்கிறார் செந்தில்நாதன். இதை கவனித்த அக்கம்பக்கத்தினர் இது குறித்து பெண் பெண் நிர்வாகியின் குடும்பத்தாரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக உறவினர்கள் அங்கு சென்று கதவையும் தட்டியுள்ளனர். சம்பந்தப்பட்ட பெண்ணோ கதவை திறந்தும் உள்ளார். உடனே உறவினர்கள் உள்ளே புகுந்து அரைகுறை ஆடையில் தப்பிக்க முயன்ற செந்தில்நாதனை மடக்கி பிடித்து அவருக்கு தர்மடியும் கொடுத்துள்ளனர். விசாரணையில் அந்த பெண்ணுடன் தவெக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அடுத்த நாள் காலையில்தான் செந்தில்நாதனையே அந்த பெண்ணின் உறவினர்கள் விடுவித்துள்ளனர். அவரை திருச்செங்கோடு கட்சி நிர்வாகிகள் வந்து போலீசில் புகார் கொடுத்தால் கட்சியின் மானமே போய்விடும் என்று கெஞ்சி புகார் கொடுக்காமல் சமாதானம் பேசி அவரை அழைத்தும் சென்றனர். இந்த சம்பவம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு நிர்வாகியை கையும் களவுமாக பிடித்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் தவெக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். மகளிரணி நிர்வாகி வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்ததாக புகார் எழுந்த நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் இந்த அதிரடியான நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார். ராசிபுரத்தை சேர்ந்த செந்தில்நாதனுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அந்த மகளுக்கு சமீபத்தில் தான் திருமணமும் நடந்தது. அந்த திருமணத்தில் கூட புஸ்லி ஆனந்த் நேரில் வந்து கலந்தும் கொண்டார். ஏற்கனவே செந்தில்நாதன் அந்த பெண்ணுடன் நெருங்கி பழகுவதாக கூறப்பட்ட நிலையில் அந்த பெண்ணுடைய உறவினர்கள் இவர் மீது கடுமையான ஆத்திரத்திலும் கோபத்திலும் இருந்தனர். அடிக்கடி கட்சி விஷயமாக சென்னைக்கு செல்லும்போது கூட மற்ற இடங்களுக்கு செல்லும்போது கூட அந்த பெண் நிர்வாகி செந்தில்நாதனின் காரில்தான் செல்வாராம். இவர்கள் இருவரும் அடிக்கடி ஒரே காரில் சென்றது அறிந்த அவருடைய உறவினர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இவர்கள் இதுபோன்று தொடர்ந்து செய்து வந்துள்ளனர். செந்தில்நாதனுடன் தனிமையில் இருந்த அந்த பெண் நிர்வாகியின் கணவனோ திமுக நிர்வாகிக்கு டிரைவராக வேலை செய்து வருகிறார். இதனால் அவர் அடிக்கடி வெளியூருக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவியிடையே நெருக்கமும் நெருக்கம் நெருக்கம் இல்லாமலும் போயிருக்கிறது. இதனால் தான் அந்த பெண் நிர்வாகி மாவட்ட செயலாளர் செந்தில்நாதனுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில தான் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, தவறு நடக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய உறவினர் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. ஆனால் இதை வேண்டுமென்றே வந்து திமுக சேர்ந்தவங்க தான் திட்டமிட்டு இதை அவதூறாக பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. தவெக கட்சியை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியே வேணுமென்னே இவங்க இந்த வீடியோவை பரப்புவதாகவும் நிறைய பேருக்கு ஷேர் செய்வதாகவும் அந்த பெண் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அந்த வீடியோவில் அவங்க மானங்கெட்ட திமுக அரசு வந்து ஒரு பெண்ணை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெளிவாக விசாரிச்சுட்டு பேசணும். இங்கே ஒரு தப்பு நடக்க இருந்துச்சு, ஆனால் அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் குடும்பத்தாருக்கு தெரியப்படுத்தி அதை நிறுத்திட்டாங்க. அங்கே இருக்க ஆட்கள்லாம் உடனடியாக வந்து இங்கே நடக்க இருந்த தப்பை கண்டித்து எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் திமுகவுடைய கைக்கூலி ஆள் ஒருத்தர் எங்கள் கூட்டத்துக்குள்ளேயே ஒருத்தர் இருந்து அதை வீடியோ எடுத்து இப்போ சமூக ஊடகங்களை வெளியிட்டுட்டாங்க. அந்த வீடியோவில் கூட எங்களை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சித்தரித்து வெளியிட்டு இருக்காங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்திலையும் கூட பெண்கள் குழந்தைகள் எல்லாமே இருக்கிறாங்க, கொஞ்சம் யோசித்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அத்துடன் திமுகவினர் இது போன்ற இழிவான அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவங்க வேண்டுகோள் விட்டுருக்காங்க. இங்கே நடந்த ஒரு சம்பவத்துக்கும் விஜய்க்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நீங்கள் என்னதான் என்னை பற்றி அவதூறு பரப்புனாலும் கூட அடுத்த வருஷம் கண்டிப்பாக விஜய் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து பேசி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வெளியானது குறித்து செந்தில்நாதனை கேட்டும்போது, என்னுடைய பேரை கெடுக்கிறதுக்காகவும் கட்சியுடைய பேரையும் வந்து கெடுக்கிறதுக்காகவும் திமுக செய்யக்கூடிய இது சதிதான், இது போன்ற நடவடிக்கையில் அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ குறித்து அவரும் விளக்கம் கொடுத்திருக்காரு. தவெகவில் மாவட்ட செயலாளர் ஒருவரே பாலியல் விவகாரத்தில் சிக்கி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.